எனக்கு ஒரு மூத்த ஊழியர் சொல்லி கொடுத்தார், ஒரு 70-72 வயசு மூத்த ஊழியர் சொல்லி கொடுத்தார். உன்னை பத்தி யாராவது பேசுறாங்களா, கேவலமா கூட பேசுறாங்களா, அவங்க சொல்றதுல உண்மை இருக்குதா, திருந்திக்கொள். அதுல உண்மையா இருந்தா என்ன பண்ணிக்கோ, திருத்திக்கோ. ஒருவேளை அவங்க சொல்றது பொய்யா இருக்குதா, கவலையே படாத, ஜாலியா போயிடு. கர்த்தர் உன் பட்சத்திலிருந்து வழக்காடுவார். எதுக்குமே என்ன செஞ்சிடாத, திருப்பி பதில் கொடுக்கணும்னு நினைக்காத. அவன் சொல்றதுக்கு உடனே உடனே பதில், அதெல்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஏன்னா இவன் போனா இன்னொருத்தன் எழும்புவான், அவன் போனா இன்னொருத்தன் எழும்புவான். இந்த பொறாமைப்படுற கூட்டம் எழும்பிக்கிட்டே தான் இருக்கும். எல்லா காலகட்டத்திலையும் இருக்கும். எந்த காலகட்டத்தில் இல்லை. தாவீது கோலியாத்தை வீழ்த்தும் போதே சவுல் எழும்பினாரு. கடைசியில சீமேயி வரைக்கும் இருக்கிறாங்க. ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒரு ஒருத்தன் எழும்புவான். அவன் வர வர நீங்கள் அடுத்த ஸ்டேஜுக்கு போறீங்கன்னு அர்த்தம். ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் இந்த மாதிரி ஆட்கள் வர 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 கர்த்தர் உங்களை அடுத்த நிலைக்கு உயர்த்துகிறான்னு அர்த்தம்.